ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகமே. இன்றைக்கி Perai vlogs சேனலில் சகல செல்வங்களும் அள்ளித்தரும் கல் உப்பு தீபம் எப்படி போடுவதுன்றதான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு மண் கலயம் எடுத்துக்கலாம். தட்டையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கு மஞ்சள் தடவணும், மங்களகரமாக இருக்கணும். எந்த ஒரு விளக்கு ஏற்றுறதுனாலும் மஞ்சள் பொடி மிகவும் நல்லது. ஃபஸ்ட்டு அதை தான் நம்ம தேய்க்கணும். அதுக்கு தண்ணீரோ இல்லை பன்னீரோ கலந்து தேய்க்கலாம். எந்த ஒரு விளக்கு ஏற்றுறதுனாலுமே மஞ்சள்ன்றது ரொம்பவே மகிமை தருங்க. மங்களகரமாக இருக்கிறதுக்காக நம்ம இது தடவுறது. எங்கே ஒரு கேப்புமே இல்லாமல் எல்லா பக்கமுமே உள்ளே வெளியில் ரெண்டு பக்கமே தடவிக்கோங்க. தடவிட்டு உங்களுக்கு அந்த முனை இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து நீங்கள் குங்குமம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி வேணும் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கலாம். இதுக்கு கணக்கு எதுவும் கிடையாது. உங்களுக்கு எப்படி அழகுபடுத்தணுமோ அந்த மாதிரி அழகுபடுத்திட்டு நீங்கள் சுற்றியும் இந்த மாதிரி விளிம்பில் நீங்கள் பொட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் முக்கியமான மகாலட்சுமிக்கு ஏற்ற கல் உப்பை நம்ம வந்து அந்த அகழை வந்து நம்ம நிரப்பணும். நிறைவாக நிரப்பணும். உங்களுக்கு ஒரு கண்ணாடி பவுல்லையோ இல்லை எதுலையாவது பாத்திரத்தில் எடுத்து இந்த மாதிரி நீங்கள் நிரப்பணும். நிரப்பும் போது உங்களுக்கு வந்து மேலே வரைக்கும் தழும்புற மாதிரி வச்சுக்கோங்க. ரொம்ப கீழே கொட்டுற மாதிரி வேணாம். ஏன்னா அதுக்கு மேலே நம்ம மண் அகல் வைக்கணும் இல்லைங்களா, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பரப்பிக்கலாம். அதுக்கப்புறம் ஆரத்தி தட்டில் எப்பவும் போல் நீங்கள் அந்த கல் உப்பு இதை எடுத்துகிட்டு அதுக்கு மேலே வைக்கிறதுக்கு 2 அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. கீழே உள்ள அகலில் பச்சரிசி அந்த மாதிரி நீங்கள் அர்ச்சனையும் வச்சுக்கலாம். இல்லை எனக்கு ஏலக்காய் அந்த மாதிரியும் வைக்கலாம். எதுவுமே இல்லைங்கும்போது மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் ஏற்றலாம். வெறும் விளக்காக வைக்கக்கூடாதுன்றதுக்காக நம்ம அது வைக்கிறோம். இந்த அகலுக்குமே மஞ்சள் குங்குமம் வச்சு மேலே வைக்கணும். மேலே வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சிகப்பு திரியோ இல்லை தாமரை தண்டு திரி ரொம்பவே சிறப்பானது. அது இல்லை அப்படிங்கும்போது நார்மலாக இருக்கிற பஞ்சு திரியை வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மகாலட்சுமிக்கு உகந்த கற்கண்டு, டைமண்ட் கற்கண்டு இருக்குது இல்லைங்களா, அது போட்டு விளக்கேற்றும் போது வீட்டில் சகல செல்வங்களும் வருங்க. நல்லெண்ணெயோ நெய்யோ எது வேணும்னாலும் எது உங்களுக்கு இருக்கோ அதில் நீங்கள் வந்து தீபம் ஏற்றலாம். ஸோ ஏற்றும் போது நம்மளுக்கு இருக்கிற எல்லா தடைகளுமே போகுங்க. கந்திருஷ்டி, நோய், இந்த மாதிரி என்ன வேண்டுறோமோ அது கண்டிப்பாக நடக்குங்க. இது வந்து நம்ம வீட்டில் தென்மேற்கு திசையிலையோ இல்லை வடமேற்கு பூஜையில் வடகிழக்கு பூஜை இடத்துலையோ நீங்கள் வச்சு ஏற்றலாம். தொழில் தடை, வருமான தடை, பதவி உயர்வு தடைகள் நீங்களும் இந்த மாதிரி நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அதை நிறைவேற்றி கொடுக்குங்க இந்த தீபம். நம்ம தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி அந்த மண் அகல்ல நம்ம பரப்புனதுக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி கையில் வச்சு நம்மளோட பிரார்த்தனைகளை மனசார பகவான்கிட்ட மகாலட்சுமி கிட்ட வேண்டணுங்க. எனக்கு இதுதான் வேணும், எனக்கு வேலை கிடைக்கணும், நோய் தீரணும் அப்படிங்கிறத மனசார வேண்டிட்டு உங்கள் பூஜை அறையில் ஏற்றும் போது உங்களுக்கு சகல செல்வங்களும் கிடைக்குங்க. முக்கியமான விஷயங்க, இந்த தீபத்தை எப்போ ஏற்றணும்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் தாங்க ஏற்றணும். சாயங்காலம் 7 to 8 ஏற்றுறது வந்துட்டு ரொம்பவே மகிமை தரும். ஏன்னா எங்களுக்கு ஈவினிங் வெள்ளிக்கிழமை ஈவினிங் தான் சுக்கிர உரை வரும். நீங்கள் அதில் ஏற்றும் போது மகாலட்சுமி தாய்க்கு ஏற்ற நேரமாக இருக்குது. அப்போ ஏற்றும் போது இந்த தீபம் வந்து ரொம்ப பலன்கள் தரும். இந்த தீபம் ஏற்றுனதுக்கப்புறம் இந்த மறுபடியும் இதை வந்து நீங்கள் எப்படி வந்து உபயோகிக்கணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை தான் நீங்கள் திரும்பவும் மாற்றுற மாதிரி இருக்கும். வெள்ளிக்கிழமை இந்த உப்பை எடுத்து கால் படாத இடத்துலையோ இல்லை தண்ணீர்லேயோ நீங்கள் கொட்டிட்டு திரும்பவும் இதே மாதிரி நிரப்பி நீங்கள் இந்த விளக்கை ஏற்றலாம்.
இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ வேணும்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் போஸ்ட் பண்ணுறேன். Thank you.